படம் ரொம்ப நல்லா இருக்குல்ல?
எது இந்த பொம்மை படமா? பொம்மை படம் பார்க்கறத எப்பதான் விட போறியோ?
பொம்மை படம் கூட பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனால் சினிமாலாம் எப்போ பார்த்தாலும் ஃபைட்டு, லவ்வு, டான்ஸு இது மட்டும் தானே போடுறாங்க. ஏய், நான் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? சொல்லு.
இங்கே பாரு, நான் படிச்சுட்டு இருக்கேன், என்னால் வேலைக்கு போக முடியாது. வீட்டில் இருக்கன்றதுக்காக நீ அப்படியே இருந்துக்கலாம்னு நினைக்காத. நீ சீக்கிரமாக ஏதாவது வேலையை தேடி வேலைக்கு போகிற வழியை பாரு. நான் பாட்டியை வச்சு அம்மா ஒரு பத்து நாளைக்கு வேணால் சமாளிக்க சொல்கிறேன். அதுக்குள்ளே நீ வேலையை தேடிட்டு வேலைக்கு போகிற வழியை பாரு. இல்லைன்னா எங்கள் அம்மா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. பத்தாவதுக்கு அவங்க என் சித்தி தான், அம்மா கூட கிடையாது. யோசிச்சுக்கோ ஒரு தடவை. சீக்கிரமாக நீ வேலைக்கு போனாதான் என் படிப்பு செலவை நீ தான் பார்க்கணும். பத்தாவதுக்கு நம்ம சாப்பாட்டுக்கு இவங்களுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். என்ன ஏதுன்னு வேலையை தேடுற வழியை பாரு.
அதை நீ சொல்லவே வேணாம். கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நம்ம ரெண்டு பேருக்காகவாவது நான் வேலைக்கு போயே தீருவேன்.
தங்கங்களா எங்க இருக்கீங்க? அம்மா உள்ளதான் இருக்கோம், வாங்க. என்னம்மா எதுக்கு கூப்பிட்டீங்க? அம்மா இங்கேருந்து பார்க்குறதுக்கு நீங்கள் குட்டி பிள்ளை மாதிரி தெரியுறீங்க. இந்தாடி இந்த ஜூஸை குடி, உன் புருஷனுக்கும் குடு. கொடுங்கம்மா. சரி, நான் வெளியில போறேன், இங்கே பத்திரமா இருங்க. உன் பெட்டியில இருக்கிற உன்னோட நகையை நான் எடுத்துக்கிறேன்டி. அம்மா அது ஏன் நகை, நீ எடுக்கக்கூடாது, அது எனக்கு சொந்தமானது. அது உனக்கு வரதட்சணை கொடுக்க வச்சிருந்தோம். காதல் கல்யாணம் தானே பண்ண, எங்க பேச்சை கேட்டுட்டா பண்ண, அந்த நகை தர முடியாது என்னால. பாத்தியா அம்மா எப்படி பேசுறாங்கன்னு? நம்ம லவ் மேரேஜ் பண்ணதுனால வீட்டில் எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லைன்ற மாதிரி பேசுறாங்க.
விடுடி, எனக்கு அந்த நகையெல்லாம் தேவையில்ல. உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், கல்யாணம் பண்ணிட்டேன். இப்பயே உங்க வீட்டை விட்டு போக சொன்னாலும் பக்கத்துல தான் என் வீடு இருக்கு, அங்க போய் உட்காந்துக்கலாம். நான் எப்படியும் ஒரு வாரத்துக்குள்ள வேலை தேடிக்கிடுவேன். அப்புறம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ கவலைப்படாத, நம்ம லைஃப்பை நம்ம வாழலாம். அந்த நம்பிக்கை இருந்ததுனால தான் நான் கல்யாணம் பண்ணேன். நீ கவலைப்படாத.
பாப்பாவை பார்த்துக்கோ, இல்லை வெளியில ஓடிட போறா. வா பாப்பா, அம்மா கிட்டக்க வா, இங்க வா. இந்த பிள்ளைய பாரு, என்கிட்ட வர சொன்னா பாட்டி கிட்ட போகுது. பாட்டி தான் உனக்கு அம்மாவா? அப்ப அம்மா உனக்கு அம்மா கிடையாதா? எல்லாம் அவனை சொல்லணும். மாசமா இருக்கும்போது கொண்டு வந்து விட்டவன் இன்னும் கூட்டு போக மாட்டேங்கிறான்.
அபி எப்படி இருக்க?
இப்பதான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சதா?
ஒரு சந்தோஷமான விஷயம் உன்கிட்டையும் உன்னோட அம்மா அப்பாட்டையும் சொல்லணும்னு தான் வந்திருக்கேன். சொல்லவா வேண்டாமா? வேணாம்னா சொல்லு, இப்படியே திரும்பி போயிடுறேன்.
உனக்கு எப்ப பொண்டாட்டி பிள்ளை மேல அக்கறை இருந்தது இப்ப இருக்க? போய் ஆறு மாசம் ஆகுது. ஆறு மாசமா என்னையும் பிள்ளையும் பார்க்க வரலன்னு கேட்டா நீ நான் திருப்பியும் போறேன்னு சொல்ற, என்ன ஏதுன்னு விசாரிக்காம. கோவமா இருக்கேன்னு சொன்னா உடனே கிளம்பிடுவியா நீ?
சரி, என்ன விஷயம் முத அதை சொல்லு.
உங்க அப்பா வரட்டும். உங்க அப்பா வந்ததுக்கப்புறம் உங்க அம்மா உங்க அப்பாவும் முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன். ஆனா சந்தோஷமான விஷயம்தான்.
அப்பா வர நைட் பத்து மணிக்கு மேல ஆகுமே.
நான் ரெண்டு நாள் இங்கே தான் இருப்பேன். அதனால உட்காந்து சொல்லிட்டே கிளம்புறேன். கூடிய சீக்கிரம் உன்கிட்ட இருந்து வாங்கின அந்த நகையும் திருப்பி கொடுத்துட்றேன். காசு பணம் உங்ககிட்ட இருந்து வாங்கின எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறேன்.
நீ நாலு வருஷமா அதை தான்ப்பா சொல்ற, எப்ப கொடுக்குறேன்னு நான் பாக்குறேன்.